அவரே நமக்கு துணையும்
கேடகமுமானவர்.
நமக்கு கேடகமும் ஆனவர். ஒரு ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
God is our helper and God is our shield. அவரே நமக்கு துணையும் அவரே நமக்கு கேடகமும் ஆனவர்.
கேடகமுமானவர்.
பாருங்க, ஏன் ஆண்டவர் நமக்கு கேடகமாய் இருக்கிறார், ஏன் நம்ம நமக்கு அவர் துணையாய் இருக்கிறார் அப்படின்னா, இந்த வசனம் ஒரு அஹ், முடிவுரையாக இந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பதினெட்டாம் வசனத்தை வாசிங்க.
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கவும்.
ஆ. பாருங்க, ஆண்டவர் நமக்கு எப்படி துணையாய் இருக்கிறார், ஆண்டவர் நமக்கு எப்படி அனுகூலமாய் இருக்கிறார் என்றால், அவர் தமக்கு பயந்து, ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்கள், ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள், காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை என்ன பண்றாராம்?
ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கவும்
மரணத்திற்கு.
மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கிறார்.
விடுவிக்கவும்.
ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
பிசாசு வைத்திருக்கிற எல்லா கண்ணிகளுக்கும், நமக்கு முன்னாலே பிசாசு வைத்திருக்கிற எல்லா தந்திரங்களுக்கும், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் பிசாசு விரித்திருக்கிற அந்த மரண கண்ணிகளிலே, விபத்துகளிலே, வியாதிகளிலே, வாதைகளிலே என்ன செய்கிறாரா? ஆண்டவர் நம்மை விலக்கி விடுவிக்கிறார். அதனாலதான் நான் சொன்னேன், அவர் துணையாய் இருக்கிறார், அவர் நமக்கு கேடகமாய் இருக்கிறார். கேடகம் என்றால் ஒரு சிறிய ஒரு வட்டமாய் இருக்கிற ஒரு உபகரணம் அல்ல, ஒரு போர்க்கருவி அல்ல. கேடகம் என்றால் கழுத்திலிருந்து நம்முடைய கால் வரைக்கும் இருக்கிற ஒரு பாதுகாப்பு கருவி. இப்ப ஆண்டவர் நமக்கு கிட்டத்தட்ட முழுவதாக நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். யாருக்கு? அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு. Those who fear the Lord. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். அவருக்கு அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். இப்படி பயப்படுகிறவர்களுக்கு அவர் என்ன செய்கிறாரா? மரணத்திலிருந்து அவருடைய ஆத்துமாக்களை விடுவிக்கிறவராயிருக்கிறார், விலக்கி காக்கிறவராயிருக்கிறார். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாவை மரணத்திற்கு விலக்கி விடுவித்து அவர் நமக்கு ஒரு அனுகூலமான துணையாய் கேடகமாய் அவர் இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
ஆகவே ஆண்டவர் முதலாவது நம்ம என்ன செய்கிறார்? மரண கண்ணிகளிலிருந்து நம்மை விடுவிக்கிறார். ஏன்? நாம் அவருக்கு பயந்திருக்க போகிறோம், நாம் அவருக்கு காத்திருக்க போகிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க. We are going to fear the Lord We are going to wait upon the Lord. தேவனுடைய சமூகத்திலே நாம் காத்திருக்க போகிறபடினாலே, நேரம் செலவு பண்ண போகிறபடினாலே அவர் நமக்கு துணையும் கேடகமுமாய் இருக்க போகிறார். ஆகவே எப்போதும் நம்ம ஜாக்கிரதையா இருக்க முடியாது, ஒரே சிந்தையா இருக்க முடியாது, நம்முடைய பிள்ளைகளை பார்த்து கொண்டே இருக்க முடியாது. இந்த உலகத்திலே வாழ்ந்துதான் ஆக வேண்டும், சவால்களை சந்திக்க வேண்டும், எல்லாவற்றையும் ஃபேஸ் பண்ண வேண்டும். ஆனாலும் தேவன் நம்மை மரணத்திலிருந்து விலக்கி காக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை நம்முடைய இராணுவம், இந்திய இராணுவம் கூட சமீபத்திலே ஒரு கூட்ட ஜனங்களை பாதுகாக்க முடியாத ஒருவர் கூட அங்கே இல்லை. பாதுகாப்புக்காக ஒரு எல்லை பகுதியில் யாருமே இல்லை. அங்கே எத்தனை பேர் மரித்து போனார்கள், அப்பாவி ஜனங்கள். அப்படின்னா கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறதும் விருதா.
விருதா.
அப்படின்னா தேவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் காக்காவிட்டால் யாரும் நம்மளை மரணத்திலிருந்து விடுவிக்க முடியாது.
முடியாது.
அதுக்கு தான் சொல்றேன், அதுக்கு என்ன பாதுகாப்பு அப்படின்னா தேவனுக்கு பயந்து அவருக்கு காத்திருக்கணும். தேவனோடு வாரத்துல சில மணி நேரங்கள் எப்படியாகிலும் தனிமையாக எல்லா ஜனங்களோடு சேர்ந்து நாம் உட்கார்ந்து இருக்கிறது தான் காத்திருக்கு. இப்போ எல்லாம் காத்திருக்கீங்க ஆண்டவருடைய சமூகத்தில், இந்த மாத்திர கர்த்தர் எனக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு யாரும் சொல்லாமையே நீங்க கர்த்தரை சேவிக்கிறீங்க. ஏன்? கர்த்தருக்கு பயப்படுறீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. இப்படிப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை மரணத்திலிருந்து அவர் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அடுத்த வசனம் படிங்க, பதினெட்டு சாரி பத்தொன்பது.
பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது.
ரெண்டாவது பாருங்க, பஞ்சத்தில் அவர்கள் என்ன பண்றாரா? உயிரோடே காக்கவும். எல்லாரும் பட்டினியாக இருந்தாலும் எலியா பட்டினியாக இருக்கவில்லை. அவனுக்கு தேவன் காகங்களின் மூலமா என்ன செய்தாராம்? அவனை போஷித்தார். வனாந்தரத்திலே ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் பரலோகத்திலே தழலிலே சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்திலே தண்ணீரையும் தேவதூதன் மூலமாய் எலியாவுக்கு கர்த்தர் கொடுத்தார். ஒரு கிராமத்திலே எல்லா ஜனங்களும் பட்டினியாயிருந்தாலும் எலியாவை போஷிக்க கர்த்தர் சாரிபாத் ஊரிலே ஒரு விதவையை கட்டளையிட்டார். அருமையானவர்களே, இன்றைக்கு குறைவுகள் நம்முடைய வாழ்க்கையிலே இயற்கை, தேவைகள் இயற்கை, நெருக்கம், பொருளாதார பிரச்சனைகள் இயற்கை. ஆனா பைபிள் சொல்லுது, பஞ்சத்திலே நம்மை அவர் உயிரோடு காக்க வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு, அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் கேடகமும் துணையுமாய் இருக்கிறார். எப்படி? நம்மை மரணத்திலிருந்து காக்கிறது மாத்திரமல்ல, நம்ம என்ன செய்யணும்? பஞ்சத்திலே உயிரோடே காக்க வல்லவராயிருக்கிறார்.
உயிரோடே காக்க.
ஆண்டவரை சேவிக்கிறது நம்முடைய வேலை.
ஆண்டவரை குறித்து ஒரு போதனையை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியது நம்முடைய வேலை. ஆனா அவர்களை எந்த சூழ்நிலையிலையும் காக்க வேண்டியது தேவனுடைய வேலை. நீங்க உங்க வேலையை செய்யும் போது ஆண்டவர் அவருடைய வேலையை செய்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே எந்த கிழக்கிலிருந்தும் உங்களுக்கு உதவி வராது, மேற்கிலிருந்தும் உங்களுக்கு உதவி வராது, ஜெயமோ கர்த்தரால் வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கிழக்கு மேற்குனா மனுஷனிடத்திலிருந்து உதவி வராது, பரத்திலிருந்து மாத்திரமே நமக்கு ஒத்தாசை வரும் என்பதற்காக தான் இந்த வசனங்களை சொல்கிறேன். பாருங்க, இந்த அதிகாரத்துல இதோ இந்த வசனத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில வசனங்களை நீங்கள் வாசிக்கும்படியாக நான் விரும்புகிறேன். பதினாறாம் வசனம், சிக்ஸ்டீன்.
எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான்.
எந்த ராஜாவும், ராஜாவும்னா எந்த செல்வாக்கோ அந்தஸ்தோ உள்ளவர்களாய் நாம் இருந்தாலும் அவர்கள் என்ன செய்ய மாட்டாரா? எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியினால் ரட்சிக்கப்பட முடியாது, காப்பாற்றப்பட முடியாது.
ரட்சிக்கப்பட மாட்டான்.
கூட்டம் இருக்குது, பலன் இருக்குது, பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, பதவி இருக்குது என்று சொல்லி நாம் அதன் மூலமாய் நம்ம என்ன செய்ய முடியாதான்? அதன் மிகுதியினால் ரட்சிக்கப்படான். அப்புறம்
சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான்.
சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியினால் தப்ப முடியாது.
தப்பான்.
ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தினால் தப்புவியாது.
விருதா. தப்புவியாது.
அந்த காலத்துல இருக்கிறதுலேயே மிக பல பலமான ஒரு மிருகம் குதிரை தான். அதை வைத்து தான் இன்றைக்கு ஹார்ஸ் பவர் ஹெச்பி, இந்த குதிரையினுடைய சக்தியை வச்சு தான் இன்னைக்கு மோட்டரெல்லாம் கணக்கு போடுறாங்க. பாருங்க, அந்த குதிரை தான் வீரியம் உள்ளது. ஆனா அந்த குதிரையை கூட என்ன செய்ய முடியாதான், குதிரையின் பலனும் கூட நம்ம காப்பாற்ற முடியாதான். எந்த ராஜாவையும் காப்பாற்ற முடியாது, எந்த பிரபுவையும் காப்பாற்ற முடியாது. அப்ப கர்த்தர் என்ன சொல்ல வராரு? நமக்கு இருக்கிற எதுவுமே நம்மை காப்பாற்ற முடியாது. ஒருவன் தன் ஞானத்தை குறித்து என்ன செய்யக்கூடாதான்?
மேன்மை பாராட்டக்கூடாது.
மேன்மை பாராட்டக்கூடாது. ஒருவன் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது. மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டு.
கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டு.
இந்த மே மாதம் ஆண்டவரை குறித்தே நாம் உயர்த்துவோம். இந்த ஆண்டவருக்கு பயப்படுவோம். இந்த ஆண்டவருக்கு காத்திருப்போம். அவர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்று நாம் விசுவாசிப்போம். நம்மை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, அவர் தூங்குகிறதும் இல்லை. அவர் என்றைக்கும் அவருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாயிருக்கிறது. பாருங்க, பத்தொன்பதாம் வசனத்துல வாசிங்க.
வஞ்ச அவரை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது.
ஏ. கர்த்தருடைய கண்கள் கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது.
நோக்கமாயிருக்கிறது.
இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு எப்படி கேடகமாயிருப்பார், அவர் எப்படி நமக்கு துணையாயிருப்பார் அப்படின்னா, ஆண்டவருடைய கண், கண்கள் இல்லாம கண் இருக்கு. ஒரு கண் ஆண்டவர் நம்ம மேல எப்போதும் வச்சிருக்காரு.
ஒரு கண்
ஆண்டவர் ஒரு கண் நம்முடைய பிள்ளைகளின் மேல் வைத்திருக்கிறார். ஆண்டவர் ஒரு கண் நம்முடைய சந்ததியின் மேல் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆகவே எந்த இடத்துக்கு நீங்க போனாலும் கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாயிருக்கும்.
நோக்கமாயிருக்கும்.
ஏன் தெரியுமா? அவர் நம்மை பஞ்சத்திலே உயிரோடு காக்கிறார். அவர் நம்முடைய ஆத்துமாவை மரணத்துக்கு தப்புவிக்கிறார்.
விளக்கி
ஆகவே குதிரைகளின் பலனும் சௌரியவானுடைய சேனைகளும் நம்முடைய ஞானமும் நம்முடைய பாதுகாப்பும் அல்ல, ஆண்டவரே நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார்.
எஸ்.
இந்த மாதத்திலே எவ்வளவு நீங்க எத்தனை பாதுகாப்பை வைத்துக் கொண்டாலும், ஏர் கண்டிஷன் வைத்துக் கொண்டாலும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. அதுக்குதான் ஒரு வசனம் ஆண்டவர் நமக்கு எல்லா பிரச்சனைக்கும் ஒரு வசனம் தீர்வு, ஒரு சொல்யூஷன், ஒரு மெடிசன், ஒரு பரிகாரம், ஒரு விமோசனம், ஒரு தீர்வு ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். என்ன தீர்வு? பகலிலே வெயில் உன்னை சேதப்படுத்தாது.
படுத்தாது.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த வெயில் நம்மை சேதப்படுத்தாது, நம்ம குடும்பத்தை சேதப்படுத்தாது, நம்முடைய பிள்ளைகளை சேதப்படுத்தாது.
எஸ்.
அருமையான சகோதரகுமார்கள் பலர் வெயிலில் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. நாம ஏதாவது வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து சகோதரிமார்கள் வெயிலில் போகிற போறாங்க, பிரயாணம் பண்றாங்க. சிலர் ஓட்டு வீட்டுல குடியிருக்கிறாங்க, சிலர் சிமெண்ட் அட்டை போட்டுல வீட்டுல குடியிருக்கிறாங்க. ஆனால் பகலிலே வெயில் நம்மை சேதப்படுத்தாது.
எஸ்.
ஆண்டவர் வலது பக்கத்திலே நமக்கு நிழலாயிருக்கிறார். இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு ஒரு மழையை தரணும், ஒரு குளிர்ச்சியை கொடுக்கணும். அந்த வெயிலின் கடுமை நம்மை விட்டு நீங்கணும் அப்படின்னா கர்த்தருக்கு காத்திருப்போம், கர்த்தருக்கு பயப்படுவோம். ஆண்டவர் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்க வல்லவராய் இருக்கிறார்.
எஸ்.
மத்தியானத்திலே பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய்.
பயப்படாதிருப்பாய்.
ஹல்லேலூயா. ஆகவே மத்தியானத்துல என்ன வெயில் தான் அடிக்குது, அதுதான் பயங்கரம். அவர் நிறைய நம்முடைய விஞ்ஞானிகள் நிறைய காரியங்களை சொல்றாங்க. இந்த நாட்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி. எப்படி இருந்தாலும் கர்த்தரே நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். தேவன் நமக்கு துணையாய் இருக்கிறார். அவருடைய கண்கள் நம்மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆபத்து காலத்திலே அவரே நமக்கு கேடகமும் அவரே நமக்கு துணையுமானவர். நம்ம எல்லாரும் எழுந்து நிற்கலாம்.